வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில், மத்திய வங்கக்கடலில் வலுவான உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் நிலப்பரப்பில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வருகிற நாட்களில் இலங்கையில் இப்போது மழை படிப்படியாக அதிகரித்தாலும் இலங்கையை பொறுத்தவரை ஏப்ரல் மன்னிக்கணும் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம் மேற்கு பகுதி, தலைமன்னார், புத்தளம், மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவு, கடற்கரையோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஹாலி, அம்பாந்தோட்டை, அம்பாறை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் மழை கடற்கரையோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொறுத்தவரை லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை. ஹாலி, கோட்டை, ரத்னபுரி, கண்டி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் பதுளை, பனாமா, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, நுவரெலியா இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை கிழக்கு மாகாணங்கள், மேலும் மத்திய மாகாணங்கள், திரிகோணமலைக்கு வடக்குள்ள மத்திய மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பெரும்பாலும் இன்று மேற்கு பகுதி உள்ள கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்கள் மிதமான முதல் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் வடக்குள்ள மாகாணங்களை பொறுத்தவரை பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை, நாளை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெவ்வேறு நேரங்களில் கனமழையாக பதிவாக வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் நாளை கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். நாளை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. ஏப்ரல் முப்பதாம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு. ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை தொடர வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். இப்போது தென் தமிழகத்தின் மேல் வளிமண்டல கிழக்கு சுழற்சி அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் மழைப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும். மே ஒன்றாம் தேதி முதல் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும், தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் இரண்டு, மூன்று, நான்கு தேதியில் படிப்படியாக வட மாகாணங்களுக்கு மழை தீவிரம் குறைந்து தெற்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் இப்போது ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரும் நாட்கள் ஏப்ரல் மன்னிக்கணும் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக மழை தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தெற்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு இருந்தாலும் வடக்கு மாகாணங்களுக்கு சற்று மழை தீவிரம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் வட மாகாணங்களுக்கு காற்றின் வேகம் தரைக்காற்று அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மாலை இரவு நேரங்களில் தரைக்காற்று வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் தொடர்ந்து வட மாகாணங்களுக்கு தரைக்காற்று இருக்க வாய்ப்பு. தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் அம்பாந்தோட்டை, பனாமா இந்த இடங்களுக்கும் தரைக்காற்று மாலை நேரங்களில் இருக்க சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.